மக்கள் வணக்கம். இந்த கம்மங்கூழ் வந்து நம்ம சாப்பிட்றப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைவலி கூட போயிடும். அதே சமயத்தில் இந்த வெங்காயத்துக்கு வந்து அவ்வளோ பவரு. இந்த கரசோறு வந்து நம்ம குடிச்சிட்டு இந்த வெயில் வந்து களி நல்லா கரைச்சி மோர் ஊற்றி நம்ம கரைச்சி அது கூட இந்த வெங்காயத்தை நம்ம இப்படி கடிச்சு சாப்பிடக்குள்ள ரத்த சோக்கை நல்லா இந்த காய்ச்சல் கீய்ச்சல் எது இருந்தாலும் சரியாயிருது. அதுவும் இல்லாத இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வெங்காயம் சின்ன வெங்காயத்தில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து நம்ம இந்த வெய்ய காலத்தில் இதை நீங்கள் சேர்த்திட்டு வந்தீங்கன்னா எந்த நோயுமே உங்களை அண்டாது. அதே சமயத்தில் பல நோய்க்கு இது ஒரு மருந்தாக இருக்குது. சின்ன வெங்காயத்தில் வந்து ஆண்மை சக்தி அதிகமாக இருக்குது. நண்பர்களே, இந்த சின்ன வெங்காயம் வந்து ஆண்கள் வந்து அதிகமாக சாப்பிட்லாம். நீங்கள் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது.
மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அற்புதமான ஒரு கூழ், அதாவது இது வந்து ராய் கூழ். இந்த ராய் கூழ் அப்படிங்கிறது வந்துங்க நம்ம களி வந்து தண்ணி பொழுதடவை கிளறி தண்ணியில் விட்டுறணும். தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி மோர் ஊற்றி தயிரோ இதெல்லாம் ஊற்றி நம்ம இந்த மாதிரி கரைச்சி இது கூட வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம் கடிச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா ராய் கூழ்லேயும் அதிகமான சக்தி இருக்குது. அதே மாதிரி இந்த சின்ன வெங்காயம் நம்ம சாப்பிடக்குள்ள இதில் ஒரு அவ்வளோ ஒரு மருத்துவம் இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, சளி வந்து பிடிக்காதுங்க. அதே மாதிரி இது ஒரு காரசாரமாக இருக்கிறதுனால மற்ற எல்லா ஒரு நோய்க்கும் வந்து இந்த சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ ஒரு மருத்துவம் இருக்குது நண்பர்களே. அதே மாதிரிக்கு இந்த கரசூரம் வந்து நம்ம குடிச்சிட்டு சாப்பிடக்குள்ள சின்ன வெங்காயம் கரசூரம் குடித்து நம்ம சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெய்ய காலத்துக்கு அற்புதமாக இருக்கும். இதே வந்து கம்மங்கூழும் கம்ப கம்பரிசோறும் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து அவ்வளோ ஒரு மகத்துவமான நிறைந்த ஒரு ஒரு சாப்பாடுங்க நண்பர்களே. இதையே வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு காசாக்கி பண்ணுறாங்க. இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடக்குள்ள நம்மளுக்கு வந்து உடல் வந்து குளிர்ச்சி தருது. உங்களுக்கு நம்ம உடலிருந்து நோய் அகன்று போகுது. கிட்னியிலிருந்து நம்ம அனைத்துமே இது வந்து சரியாகுது. கல்லீரல் மண்ணீரல் அனைத்தும் வந்து சுத்தப்படுத்து, ரத்தத்தை ரத்த அடைப்பு இந்த மாதிரி வர இருக்கிறவங்க, சர்க்கரை உள்ளவருங்க எல்லாமே இதை வந்து சாப்பிட்லாம். இது ஒரு அற்புதமான மருந்துங்க நண்பர்களே. இதை வந்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.